வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஞ்சி முறையில அறிவு சார்ந்த விஷயத்துல எந்தவித மூட நம்பிக்கை போகாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் அதாவது போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப இந்த ஜென்மத்தில் நம்ம வாழ் இருக்கக்கூடிய பிறவியில் எத்தகைய சாதகமான பலன்கள் சாதகமற்ற பலன்கள் எப்படி வந்து அந்த கர்மபலன் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து உருவெடுத்து வருகிறது அதற்கு கிரகத்தின் தன்மை எவ்வளோ முக்கியமாகிறது நீங்கள் பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் திக்பலம் ஸ்தானபலம் திக்பலம் பொறுத்து உங்களுடைய ஒரு ஒரு கிரகத்தின் கர்மா கூட்டு கர்மாவாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது கெட்டதை எப்படி நிர்ணயிக்கிறது உங்கள் வாழ்க்கையோட டைரக்ஷன் எப்படி கொடுக்குது எந்த துறையில் போவது எதில் ஜெயிப்பது எந்த நேரத்தில் நல்லா இருக்கிறது எந்த நேரத்தில் கஷ்டப்படுறதுங்கிறதுக்கு வந்து உங்களுடைய பிறக்க காலத்துல இருக்கக்கூடிய தன்மை எப்படி இருக்குதுங்கிறது பார்க்கும் பொழுது இந்த வீடியோல வந்து மகர ராசியில் பிறந்த நீங்களா இருந்தாலும் மகர லக்னத்துல பிறந்தவர்களா இருந்தாலும் உங்களுடைய கர்ம பலன் வந்து எப்படி வந்து செயல்பட போகிறது எந்த கிரகம் முக்கியமான ஒரு கிரகமாக எந்த ஆதிபத்தியத்தை கொடுக்கிற மாதிரியும் எந்த கிரகம் வந்து ஒரு கவனத்துக்குரிய இருக்கக்கூடிய தசாபுக்திகளாக இருக்கிறது எந்த கிரகம் எந்த கர்மாவை கொடுக்க கடமைப்பட்டிருக்குதுங்கிறது மகர லக்னம் மகர ராசிக்காரிய உங்களுக்கு நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க இப்போ பாத்தீங்கன்னா மகர லக்னம் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் முக்கியமான கிரகமாக சனி வருகிறார் சனிதான் ராசி அதிபதி லக்னாதிபதியாக வருகிறார் சனி ஒரு நல்ல மல ஒரு நட்பு வீட்டில் ஒரு உச்சம் ஆட்சி பெற்று ஒரு பலம் என்று சொல்லப்படுகிற குரு சுக்கிர பௌர்ணமி சந்திர தொடர்புகள் பெருமாயின் ஜாதகர் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழப்போக கர்மாவில் பிறந்திருக்கிறாருங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இதே சனி ராகுவாலும் செவ்வாயாலும் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடாத இடத்துல இருந்து கொஞ்சம் பாதிப்புள்ள அமைப்பில் இருக்குமாயின் ஜாதகர் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட இந்த பிறவி எடுத்திருக்கிறார் சில கர்ம பலன்கள் சரியில்லாமல் இருக்கிறது அது அந்த கிரகத்தின் தசையில் வருங்கிறது நம்ம டீட்டெயிலாக பார்க்குறோம் ஸோ சனியின் அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் மிகவும் முக்கியமான ஒரு அமைப்பாக மகரலக்னம் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு மிகவும் முக்கியமான கிரகமாக வருகிறது அதை பார்க்கணும் அது திக்பலத்தோடு இருக்கா திக்பலத்தில் இருக்கா எத்தகைய தன்மை இருக்குது பக்கத்தில் டிகிரி என்னென்ன டிகிரியில் என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க அந்த என்னென்ன கிரகங்கள் பார்க்குது அந்த சனியை அது எல்லாம் மிகவும் முக்கியமாக இருக்கிறது சனிக்கு அடுத்தபடியான மிகவும் முக்கியமான கிரகமாக சுக்கரன் வருகிறார் சுக்கரன் தான் ராஜயோகாதிபதியாக மகர லக்னத்துக்கு எல்லா நன்மைகளும் ஜாதகருக்கு கொடுக்க கடமைப்பட்ட ஒரு கிரகமாக வருகிறார் ஐந்தாம் வீட்டு அதிபதியாகவும் பத்தாம் வீட்டு அதிபதியாகவும் வருகிறார் ஸோ திசை வந்துட்டாவே மகர லக்கணத்துக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு நம்ம சில கேள்விப்பட்டு போனாக்க என்னப்பா சுக்கரதிசை நடக்குதுன்ட்டு அது எல்லா லக்னத்தையும் எல்லா ராசிக்கும் அது வேலை செய்யாது கும்பலக்னோ கும்பராசி கண்ணிரக்னோ மிதன லக்னம் அது ரெண்டு லக்னம் நாலு லக்னத்துக்கு தான் வந்து நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த சுக்கரன் கொடுக்குறாரே ஒளியா மற்ற லக்னக்கு இல்லை அப்படிங்கிறப்ப சுக்ரன் வந்து மிகவும் முக்கியமான கிரகம் ஓரளவுக்கு நல்ல தன்மையில் குருவின் ஐந்தாம் பார்வை பௌர்ணமி சந்திரனின் பார்வை நட்பு வீட்டில் உச்சம் பெற்று சுக்கரனோட வீட்டிலே இருந்து எந்தவித சனி செவ்வாய் ராகு கேது கேதுவோடு இருந்தாலும் தவறில்லை சனி செவ்வாய் ராகுவோட சேராமல் தனித்திருந்து நல்ல திருட்பலத்தோடு இருந்தால் அருமையான ஒரு கர்ம பலன் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் சுக்கரதிசையின் குடுத்து வச்ச மகராசனாக இருக்கக்கூடிய கொடுத்து வச்ச மகராசியாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு நல்ல வேலை தொழில் பண வசதி மாளிகை சொகுசு வாழ்க்கை இது எல்லாமே கொடுக்க கடமைப்பட்ட ஒரு கிரகமாக சுக்கரன் வருகிறார் இது ராகு செவ்வாய் சனியால் பாதிக்கப்படும் பொழுது கொஞ்சம் அந்த யோகங்கள் குறையப்படுகிறது பாதிக்கப்படுகிறதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஸோ உங்கள் ஜாதகத்தில் சுக்கரன் எப்படி இருக்கான்னு பாருங்க உச்சம் மீனத்தில் உச்சம் பெற்று இருந்தாருன்னா டாப் அதே சமயத்தில் எப்பவுமே ராஜோகாதிபதி பலம் வாய்ந்ததாக இருக்கிறது நம்ம நல்லது உச்சம் பெறுவது நல்லது ஆட்சியில் இருக்கிறது நல்லது நீச்சமாக போய் நீச்சம் பங்கம் அந்த சுக்கரன் ஒன்றுமே இல்லாமல் சுக்கரனின் காரத்துவங்களே வாழ்க்கையில் இல்லாமல் போயிடும் பேர்லாம் பார்ப்பீங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இப்போவே ஒரு மாதிரி சுமாராக இருப்பாங்க பழைய இதை கட்டிட்டு ஒன்றுமே ஒரு சுகம் இல்லாமல் எல்லா அழுக்கில் இருக்கிற மாதிரியும் டர்ட்டியாக எந்த ஒரு கிளாஸ் எந்த ஒரு லெவல்லையும் ஒரு சுகாதார நிலையிலேயும் இல்லாமல் இருப்பாங்க அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சனிது சனியோட கை தான் ஓங்கியிருக்குமே உடைய சுக்கரனோட கை நீச்சமாக போயிருக்கும் ஸோ உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குதுன்னு பார்த்துருக்கீங்க அடுத்தபடி மிகவும் முக்கியமான கிரகமாக புதன் வருகிறார் புதன் தான் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் பாகிஸ்தான் அதிபதியாக வரார் ஆறாம் வீட்டு அதிபதியாக வரார் ஸோ புதன் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி லக்ன அதிபதிக்கு நண்பராக வருகிறார் புதன் நல்ல ஒன்பதாம் வீட்டில் ஆட்சிப்படும் பொழுது அறிவு சார்ந்த விஷயத்தில் டெக்னிக்கல் துறையில் அக்கௌண்ட்ஸ் ஐடி சாஃப்ட்வேர் அது மாதிரி விஷயத்தில் போய் நல்லா கை தேர்ந்து வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு பேரும் புகழும் வாங்கக்கூடிய அமைப்பு வர்த்தகத்தில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு ஸ்டாக் மார்க்கெட் டாக்குமெண்டேஷன் இது மாதிரி தகவல் தொடர்பு இதிலெல்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்புக்கு பரிபூர்ணமாக உண்டு சுக்ரன் எந்த அளவுக்கு முக்கியமே புதனும் ரொம்ப முக்கியம் லக்னம் மகர ராசிக்காரர்களுக்கு புதன் வந்து ராகுவோட சேராமல் இருக்கணும் சனியோட தாக்கங்கள் எல்லாம் இருக்கணும் குறிப்பாக செவ்வாயோட சேரக்கூடாது புதனுக்கும் செவ்வாய்க்கும் ஆகாது ஸோ செவ்வாயும் கெடுவார் புதனும் கெடுவார் ஸோ தான் கர்மபலன் இருக்குது புதன் பாதிக்கப்படாத புதனாக நீங்க பிறந்திருந்தீங்கன்னா கர்மபலன் அருமையாக இருக்குன்னு அர்த்தம் புதனின் காரணத்தை உங்களுக்கு கை அப்படியே ஜாதகருக்கு கொடுப்பார் ராகுவோட சேரக்கூடாது ஸோ இப்படிலாம் இருக்கும் பொழுது ராகுவோட சேரும் பொழுது புதன் திசை வரும் பொழுது சிலதெல்லாம் வந்து போற மாதிரி இருக்கும் கையில தங்க வைக்க தங்க நம்ம ஒரு ஒரு சொத்து பொத்து வாங்கினாலும் தக்க வச்சுக்க முடியாது கர்ம பலனில் பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம் இந்த கர்ம பலன் பார்க்கும் பொழுது கிரகங்கள் பாதிப்பு இருக்கும் பொழுது நல்ல கர்மாவும் கிரகங்கள் பாவகரங்கத்தினால் பாதிக்கப்படும் பொழுது கர்மா கொஞ்சம் பிரச்சனைக்குரிய ஒரு கர்மாவாகவும் இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் அடுத்தபடி மிக முக்கியமான கிரகம் வரக்கூடாத கிரகம் பார்க்கக்கூடிய ஒரு தசையிலேயே கவனமாக இருக்க வேண்டிய தசை வந்து சூரிய திசை அட்டமாதிபதியாக வருகிறார் சூரியன் வந்து ஓரளவுக்கு நல்ல தன்மையிலேருந்து குருவோட பார்வையிலையோ ஒரு ஒரு சுபரோட வீட்லேயோ சுக்கரனோட அஸ்தங்கம் பண்ணுறதோ அது மாதிரிலாம் இருந்துட்டார்னா ஓரளவுக்கு பாதிப்பு இருக்காது மறைமுக விஷயத்தில் இன்கம் வரும் ஆனால் சூரியனே சனியோடு சேர்ந்து சனி பார்வை பார்த்து ராகு கேதுகளோடு சேர்ந்து இருக்கும் பொழுது சூரியன் பாதிக்கப்படும் ஸோ அப்படிங்கிறப்ப அட்டமாதிபதி பயங்கரமான கொடுமை கொடுக்கும் உடல் உபாதைகள் அசிங்கம் கேவலம் இக்கட்டான சூழ்நிலை நோய் அது மாதிரி விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு சூரிய திசை மகரலக்கணம் மகர ராசிக்காரர் கொடுத்துருவார் உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எப்படி இருக்கிறது ரொம்ப முக்கியம் அந்த கவனமாக இருக்கக்கூடிய ஒரு தசையில் சூரிய திசை மிகவும் முக்கியமானது அடுத்தபடியாக ஓரளவுக்கு நியூட்ரலாக வரக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா குரு குரு ரெண்டு மூணுக்கும் பன்னெண்டு கூடியவர் ஓரளவுக்கு நல்ல அமைப்பு இருக்கும் பொழுது தவறில்லாத ஒரு அமைப்பு கொடுக்கும் பட் சுக்கரன் புதனளவுக்கு கொ கொட்ட கொட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு புதன குருக்கு இல்லை ஸோ குரு வந்து ஓரளவுக்கு நியூட்ரலாக இருக்கும் பொழுது நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கும் புத்திர விஷயங்களை பேங்கிங் செக்டார் ஃபினான்ஷியல் செக்டார் சொல்லி கொடுக்கும் வேலையை அது மாதிரி விஷயத்துல ரெண்டு பத்து ரெண்டாம் இடம் பத்தாம் இடம் சம்மந்தப்படும் பொழுது நல்ல அமைப்பு கொடுக்குது குரு சந்திர யோகத்தில் இருக்கிறப்ப டாப்பு ஸோ இது மாதிரி நல்லா இருக்கும் இதே குரு ராகு பிடியில் மாற்றி இருந்தாருன்னா புத்திர தோஷங்கள் குழந்தைகள் விஷயத்தில் சரியில்லை நிதி விஷயத்தில் சரியில்லை அது மாதிரி குடும்பம் அமைவதில் பிரச்சனை அது மாதிரி விஷயங்களை கொடுத்துரும் ஸோ குரு உங்கள் ஜாதத்தில் எப்படி இருக்காருன்னு பார்த்துங்க அதே சமயத்திலே செவ்வாய் செவ்வாய் ஓரளவுக்கு நியூட்ரான் பண்ணிட்டு தான் நாளுக்கும் பதினொன்று கொடியவராக வரார் செவ்வாய் வந்து திருட்பலம் பெறும் பொழுது எந்தவித பாதிப்பும் இல்லாமல் பூமி மெடிக்கல் அது மாதிரி விஷயத்தில் நல்ல ப்ரொஃபஷனலாக ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது தொழிலில் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது இதே செவ்வாய் சனி ராகுவால் பாதிக்கப்படும் பொழுது பூமியில் பிரச்சனை இடம் வீடு வண்டி வாகனம் தாயார் இதில் எல்லாமே வந்து அவ்வளோ திருப்தியாக இல்லைங்கிற மாதிரி கர்ம பலனை கொடுத்து விடுவார் ஜாதகத்தில் செவ்வாய் எப்படி இருக்குங்கிறது பாத்துக்கிறது மிகவும் நன்று சந்திரன் வந்து உங்களுடைய மனைவி பங்குதாரர்கள் அது மாதிரி விஷயத்தை குறிக்கிறது சந்திரன் ஒரு ஒளிபுரிந்திய சந்திரனாக நல்லபடியா இருக்கும் பொழுது நல்ல குடும்பம் நல்ல மனைவி நல்ல தொழில் பாட்டு நல்லா கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு இதே சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது ராகுவல் கேதுவால் பாதிக்கப்பட்டு ஆறாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் பாதிப்புல இருக்குதுங்கிறப்போ கொண்டு கண்டிப்பா பாத்தீங்கன்னா அந்த குடும்ப விஷயத்துல நமக்கு வாய்ச்ச பார்ட்னர்ஸ் நம்ம மனைவியா இருந்தா கணவர் கணவனா அந்த மனைவி அந்த அளவுக்கு சுபிக்ஷமாக நல்ல அமைப்பு இருக்காது உங்க ஜாதகத்துல சந்திரன் இப்படி இருக்குங்கிறது நம்ம முக்கியமானது ஸோ இதுதான் வந்து ஒரு கர்மபலன் வந்து மகர லக்னம் மகர ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு தன்மையை கொடுக்க போகுது உங்கள் வாழ்க்கையில் எத்தகைய ஒரு தாக்கத்தை கொடுக்க போகிறது என்ன கர்மா செயல்பட போகிறது அப்படிங்கிறத துல்லியமாக நம்ம பார்க்கலாம் இதே உங்களுடைய ஜாதகம் பார்க்கும் பொழுது எந்த டிகிரியில் ஒரு ஒரு கிரகம் இருக்கிறதுலாம் வச்சு சயின்டிஃபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜி முறையில் பார்க்கும் பொழுது இன்னுமே நம்ம துல்லியமான பலன் அதுக்கு தகுந்த வாழ்க்கையில் முடிவெடுத்து உங்கள் கர்மபலனை தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை அமைச்சு வாழ்க்கையில் வெற்றி பெறலாங்கிறது தெரிஞ்சுக்கோங்க இது ஒரு பொதுவான கர்மபலன் வீடியோ தான் வீடும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்